இந்த வீடியோவில் நாம் டபிள்யூடபிள்யூல யாருமே Notice பண்ணாத பத்து சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் wwe வேடரை அறிமுகப்படுத்துகிறாங்க. டபிள்யூடபிள்யூக்கு வரதுக்கு முன்னாடி வேடர் பல ரெஸ்லிங் கம்பெனிஸில் ரெசில் பண்ணி நைன்டிஸோட மிக பிரபலமான ஒரு ரெஸ்லராக இருந்தார். ஸோ டபிள்யூடபிள்யூல அவர் அறிமுகமாகும் போது வின்ஸ் மெக்மேன் அவரை ஒரு மிகப்பெரிய ஹீல் ரெஸ்லராக காமிச்சார். ஆனால் அவர் டெபியூட்டான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் சொதப்பல் நடந்துச்சு. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டோம். வேடர் டபிள்யூடபிள்யூல பிரம்மாண்டமாக அறிமுகமான அன்னைக்கு அவர் அவரோட ரிங் அட்டையரை மாத்தி போட்டிருப்பாரு. நம்மள நிறைய பேர் தெரியாதனமா பனியனை மாத்தி போட்டுட்டு அதை யாராவது நோட் பண்ணி காமிச்சதுக்கு அப்புறமா திரும்ப அதை பழைய மாதிரி போடுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேடர் அன்னைக்கு அவரோட ரிங் அட்டையரை அப்படியே ஆப்போசிட்டா போட்டுட்டு வந்திருப்பாரு. ஆரம்பத்தில் யாரும் இதை Notice பண்ணல. ஆனா அந்த வீடியோ டேப்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை Notice பண்ண பல பேர் இதை சோசியல் மீடியால எடுத்துட்டு வந்து கலாச்சாங்க. வேடரோட ரிங் அட்டையர் எப்படி தலைகீழா இருந்துச்சோ அதே மாதிரி அவரோட கரியரும் டபிள்யூ டபிள்யூல தலைகீழா தான் முடிஞ்சுது. டபிள்யூ டபிள்யூ ஆரம்பத்தில் அவர் wwe டைட்டிலை வின் பண்றதுக்கான திட்டங்களை போட்டிருந்தாங்க. ஆனா சான் மைக்கேல்ஸ் கூடயும் பேக் ஸ்டேஜ் ரெஸ்லர்ஸ் கூடயும் ஏற்பட்ட பல மனக்கசப்புகள்னால wwe வேடரை ஃபயர் பண்ணி வெளியே அனுப்பவே செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல பிரேவயாட்டோட வயட் ஃபேமிலியும் பிக்கி சேவியர் ரூட் அதுக்கப்புறமா கோஃபி கிங்ஸ்டனோட நியூ டே டீமும் ஒன்னா இணைஞ்சு ஒரு ஸ்டோரி லைனை பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்டோரி லைன்ல முக்கியமா பார்த்தோம்னா பிரேவயாட்டோட ஒர்க்கும் அதுக்கப்புறமா சேவியர் ரூட்டோட ஒர்க்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் wwe வேற லெவல்ல நிறைய ஸ்டோரி லைனை பண்ணாங்க. அதுல இருந்ததுலேயே ஒரு அண்டர் ரேட்டடான ஸ்டோரி லைன் அப்படின்னா அது இதுதான். காரணம் என்ன அப்படின்னா கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினாறு டிராஃப்ட் நடக்கும்போது இந்த ஸ்டோரி லைனும் நடந்துச்சு. ஸோ பல ரசிகர்களோட கவனம் டிராஃப்ட் மேல இருந்ததுனால இந்த ஸ்டோரி லைனை அவங்க Notice பண்ணாம விட்டுருப்பாங்க. முக்கியமா அந்த டைம்ல எப்ப எல்லாம் பிரேவியாட் சேவியர் ரூட்டு கிட்ட பேசவும் சேவியர் ரூட்டு கிட்ட ஐ கான்டாக்ட் ஏற்படுத்தும் போது சேவியர் ரூட் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஹிப்னோடைஸ் ஆகி அப்படியே மயங்கர மாதிரி wwe காமிச்சிருப்பாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா சேவியர் ரூட் வேற லெவல்ல சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் எப்ப எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ரிங்கில் மீட் பண்ணாங்களோ அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சேவியர் ரூட் அப்படியே பிரேவியாட்டை பார்த்து ஹிப்னோடைஸ்ட் ஆகி பயங்கரமா மயங்கர மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாங்க. டபிள்யூடபிள்யூல சான் மெக்மேனோட மேட்சஸ் எல்லாமே ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இவர் ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்றதுக்காக, அது மட்டும் இல்லாம மேட்ச் ரொம்பவே மெமரபிளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிஸ்கியான நிறைய மூமெண்ட்ஸை பண்ணுவாரு. உதாரணத்துக்கு அண்டர்டேக்கர் கூட நடந்த ரெசல்மேனியா முப்பத்தி ரெண்டு மேட்ச்ல ஹெல் இன் எ செல் மேல இருந்து பயங்கரமான ஒரு ஜம்ப் பண்ணியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம ஷேன் மெக்மேன் ரொம்பவே ஜீனியஸான முறையில் அவரோட ரெஸ்லிங் காஸ்டியூம்ஸை சூஸ் பண்ணுவாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் Notice பண்ணிருக்கவே மாட்டோம். உதாரணமா ரெசல்மேனியா பதினஞ்சுல ஷேன் மெக்மேனும் எக்ஸ்பாக்கும் யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்ல அவர் ரெசல்மேனியா பதினஞ்சோட லோகோவை போட்டு எக்ஸ் ஜம்ப் அப்படிங்கிற லெட்டரோட ஒரு சூப்பரான அட்டையரை போட்டுட்டு வருவாரு.
அதுக்கப்புறமா ரெசல்மேனியா பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா பதினேழுல மேட்ச் பண்ணுற மாதிரியான தீமில் ஒரு சூப்பரான அட்டையரை போட்டிருப்பாரு. ரெசல்மேனியா பதினேழுல அவர் வின்ஸ் மெக்மேன் கூட ரெசில் பண்ணாரு. ஸோ அவரோட அட்டையரோட பேக்கில் Vince we have a problem அப்படின்னு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா பிக்ஸோ கூட ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணுவாரு. அந்த மேட்சுக்கான அட்டையரோட பேக் சைடில் ஜயான் கில்லர்னு போட்டிருப்பாரு. அதே மாதிரி சான் மைக்கேல்ஸ் கூட இவர் ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணுவாரு. அந்த மேட்சோட அட்டையருக்கு பின்னாடி ஹார்ட் பிரேக்கர்னு போட்டிருப்பாரு. ஸோ அவர் எந்த ரெஸ்லர் கூட ரெசில் பண்றாரோ, எந்த ஈவெண்ட்ல ரெசில் பண்றாரோ அதை மேட்ச் பண்ற மாதிரியான லெட்டரிங்கையும் தீம்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அட்டையர்ல ஜீனியஸான முறையில் கொண்டு வந்திருப்பாரு. இது மாதிரி ஷேன் மெக்மேனோட அட்டையர்ல வேற என்ன நீங்க நோட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஈஸியாக படிக்கிறதுக்கான ஒரு லேர்னிங் பில்லோ தான் இது. இந்த பில்லோவில் alphabets, numbers, colours, fruits, vegetables, animals மாதிரியான குழந்தைங்க ஈஸியாக படிக்கிற மாதிரியான பதினாலு யூனிக் பேஜஸை கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடிக்கிட்டே ஜாலியாக இதை பார்த்து அவங்களால லேர்ன் பண்ணிக்கவும் முடியும். இந்த பில்லோவை இவங்க ஹை குவாலிட்டியான வாஷபிள் கிளாத்ஸில் பண்ணியிருக்கிறதுனால அழுக்காச்சுனாலும் இதை ஈஸியாக வாஷ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பில்லோவை இவங்க கேஷ் ஆன் டெலிவரியில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்லோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி ப்ராடக்டை செக் பண்ணி பாருங்க.
இதே மாதிரி டபிள்யூ டபிள்யூல நம்ம நோட்டீஸ் பண்ணாத இன்னொரு ரெஸ்லரோட அட்டையர் அப்படின்னா அது பிரெட் ஹார்ட்டோட அட்டையர் தான். பிரெட் ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட காஸ்டியூமில் ஹார்ட்டோட சிம்பிளை போட்டிருப்பாரு. ஆக்சுவலாக இவர் அவருக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கிறாங்களோ அது அத்தனை ஹார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அட்டையரில் போட்டிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இவருக்கு நாலு குழந்தைங்க இருந்தாங்க. ஸோ இவரோட அட்டையரில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஹார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இவர் போட்டிருப்பாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா பல பேர் நம்மள நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஃபைனலாக நம்ம நோட்டீஸ் பண்ணாத விஷயம் நம்ம தலைவர் game Triple H world heavyweight championship மேலே வச்சிருந்த மரியாதை தான். டபிள்யூ டபிள்யூல பிக் கோல்டன் வேர்ல்டு டைட்டில் ரொம்பவே ப்ரெஸ்டீஜாக அதை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போன ஒரே ரெஸ்லர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது டவுட்டே இல்லாமல் ட்ரிபிள் ஹெச் தான். ட்ரிபிள் ஹெச் தன்னோட வேர்ல்டு டைட்டில் மேட்சஸ்க்கு முன்னாடி அந்த டைட்டிலை கலட்டி ரொம்பவே பத்திரமா ஹோல்டு பண்ணி அதை நெஞ்சில் அணைச்சி ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக ரெஃப்ரியோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறத பார்க்க முடியும். கோல்டுபெர்க் மாதிரியான நிறைய ரெஸ்லர்ஸ் வேர்ல்டு டைட்டிலை கலட்டி அப்படியே தூக்கி எரிஞ்சிட்டு ரிங்குக்குள்ளே போகிறதையெல்லாம் நாம பார்த்துருப்போம். ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வேர்ல்டு டைட்டில் வேற லெவலில் ஒரு ப்ரெஸ்டீஜான டைட்டிலை தான் பார்ப்பாரு. இப்போ டபிள்யூ டபிள்யூட கிரியேட்டிவ் ஹெட்டாக ட்ரிபிள் ஹெச் இருக்கிற அந்த டைம்ல ரோமன் ரெயின்ஸ் அதுக்கப்புறமா கந்தர் மாதிரியான ரெஸ்லர்ஸ் எல்லாரும் இந்த வேர்ல்டு டைட்டிலுக்கு சூப்பரான ஒரு மரியாதையை கொடுத்துட்டு இருக்காங்க. மேபி கிரியேட்டிவ் ஹெட்டாக இருக்கக்கூடிய ட்ரிபிள் ஹெச்சை இதை பண்றதுக்காக அவங்கள புஷ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சோட ஒரு சூப்பரான விஷயமா நானும் பார்க்குறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. டபிள்யூ டபிள்யூல அண்டர்டேக்கரோட மேனேஜரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்த பால் பியரரை நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நம்ம டபிள்யூ டபிள்யூல நோட்டீஸ் பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பால் பியரருக்குன்னு அவருக்குன்னு ஒரு ஓன் தீம் சாங் இருந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே பெல் அடிச்சு அண்டர்டேக்கர் ஒரு மாசான தீம் சாங்ல வரது ஞாபகம் இருக்கும். ஆனா பால் பியரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமானிக்கான தீம் சாங்கை அவருக்குன்னு ஓனா வச்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருஷம் மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி நடந்த ராய் எபிசோட்ல இந்த ஒரு தீம் சாங்ல பால் பியரர் ஒரு மாசான என்ட்ரன்ஸை கொடுத்திருப்பாரு. நோட்டீஸ் பண்ணப்படாத இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இதே தீம் சாங்கை டபிள்யூ டபிள்யூட பாப்பா சாங்கோ ரெஸ்லர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூஷனர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் டபிள்யூ டபிள்யூல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அந்த கேரக்டர் பண்ணின ரெஸ்லருக்கும் இதே தீம் சாங்கை தான் டபிள்யூ டபிள்யூ திரும்ப திரும்ப பயன்படுத்தி இருக்காங்க. டபிள்யூ டபிள்யூட கேம் ட்ரிபிள் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கரியரில் பெரும்பாலும் ஒரே விதமான சேம் அட்டையரை தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. பிளாக் கலர் ட்ரங்க்ஸ் போட்டிருப்பாரு, அப்புறமா பிளாக் கலர்ல தான் ஷூவும் போட்டிருப்பாரு. ஆனால் ரெசல்மேனியா இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடந்துச்சு. Shawn Michaels versus Triple H versus Chris பெனாய்ட்டுக்கான world heavyweight சாம்பியன்ஷிப்கான match தான் இது. இந்த மேட்ச் ட்ரிபிள் ஹெச்சுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அதனால பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவர் ஒயிட் கலர் பூட்ஸை போட்டுட்டு வந்திருப்பாரு. இது மட்டும் இல்லாம இதுக்கு அப்புறமா இதே மேட்ச் பேக்லாஷ்ல ஒரு ரீமேட்சா நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் இந்த ஒயிட் பூட்ஸை போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஷான் மைக்கேல்ஸ் கூட நடந்த பேட் பிளட் பேப்பர் வியூலையும் ட்ரிபிள் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் பூட்டை யூஸ் பண்ணியிருப்பாரு. அவரோட கரியர்லயே மூணு இல்லைன்னா நாலு தடவை தான் ட்ரிபிள் ஹெச் இந்த ஒயிட் பூட்டை யூஸ் பண்ணியிருப்பாரு. இதை நிறைய பேர் Notice பண்ணியிருக்க மாட்டோம். ட்ரிபிள் ஹெச் எப்பெல்லாம் இந்த ஒயிட் பூட்டை போட்டுட்டு வருவாரோ அப்போ எல்லாம் அவர் அந்த மேட்சை ரொம்பவே சீரியஸாக எடுத்துக்கிறார் அப்படின்னு அர்த்தம். காரணம், அவர் ஒயிட் பூட் போட்டுட்டு ரெசில் பண்ண எல்லா மேட்சுமே பயங்கர ப்ரூட்டலான மேட்சாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் டபிள்யூ டபிள்யூல அண்டர்டேக்கருக்கு ஈக்குவலாக இருந்த ஒரு டிமானிக் கேரக்டர் தான் மிக்ஃபோலியோட மேன்கைண்ட் கேரக்டர். டபிள்யூ டபிள்யூல மல்டிபிள் தீம் சாங்ஸை வச்சிருந்த ஒரே ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இந்த மிக்ஃபோலி தான். மிக்ஃபோலியோட இந்த தீம் சாங்ஸை நம்மள பல பேர் Notice பண்ணியிருக்க மாட்டோம். நார்மலாக டபிள்யூ டபிள்யூல ரெஸ்லர்ஸ் வரும்போது ஒரு என்ட்ரன்ஸ் தீமை போடுவாங்க. அவங்க மேட்சை வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க எக்ஸிட் ஆகும்போதும் அதே தீம் சாங்கை தான் திரும்ப போடுவாங்க. ஆனால் டபிள்யூ டபிள்யூல மிக்ஃபோலிக்கு மட்டும் அவர் என்ட்ரன்ஸை கொடுக்கும்போது ஒரு தீம் சாங்கும், அவர் மேட்சை முடிச்சுட்டு எக்ஸிட் ஆகும்போது இன்னொரு தீம் சாங்கையும் டபிள்யூ டபிள்யூ கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மேட்ச் முடியும் போதும் வித்தியாச வித்தியாசமான பேக்ரவுண்ட் மியூசிக்கை போடுவாங்க. இது மூலமா சைக்கோவா இருக்கிற அந்த மிக்ஃபோலி மென்டலா மேட்சை வின் பண்ணி நல்ல ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி எல்லாம் டபிள்யூ டபிள்யூ காமிச்சிருக்காங்க. மிக்ஃபோலியோட இந்த தீம் சாங் சேஞ்சஸை நிறைய பேர் கண்டிப்பா Notice பண்ணிருக்க மாட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.